Hi friends, welcome to Siva Lotus Garden. நம்ம சேனலுக்கு எல்லாத்தையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்வேதாங்கிற ஒரு வெரைட்டியை பற்றின ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்க பாருங்கள், நான் ஸ்வேதா வந்து என்னோடய குளம் மாதிரி ஒன்று வச்சுருந்தேன், பாண்டு ஒன்று வச்சுருந்தோம். அதில் ஸ்வேதாவை ஒரு ரன்னர் தான் நான் பிளான்டிங் பண்ணியிருந்தேன். பாருங்கள், அதில் எவ்வளோ க்ரோத் வந்திருக்குன்னு. இங்கே பாருங்க, நான் ஒரு மொட்டு வச்சுருக்கு. ரன்னர் பிளான்டிங் பண்ணனால இலை வந்து அவ்வளோவா ஹைட்டு வரல, போக போக அப்படியே ஹைட்டு கொடுத்துரும். பாருங்கள், 1 2 3, இங்கே பாருங்கள் 4. பாருங்கள், அங்கேருந்து 2 லீஃபில் இருந்த ஃப்ளவரை கட் பண்ணியாச்சு. ஒரு நல்ல ட்ராபிக்கல் வெரைட்டி தான் ஸ்வேதாங்கிறது. இதோட டியூவர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதோட டியூவர்ஸ் கூடிய சீக்கிரத்தில் நம்ம சேல் கொண்டு வந்துடுவோம். இது வந்து நல்ல ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டின்னே சொல்லலாம். இந்த ஃப்ளவர் விரிக்கிறப்போ உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பூவாக பூக்கிற வெரைட்டி தான். இதை நல்லா ஒரு பெரிய சைஸ் டப்பு இது மாதிரி பாண்டில் நட்டு வச்சுட்டிங்கன்னா கண்டினியூஸாக உங்களுக்கு ஃப்ளவரிங் கொடுக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக மொட்டு வச்சுருக்குன்னு. இந்த இலை கீழே ஒரு மொட்டை வரும். பாருங்கள், இந்த இதை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இது மாதிரி இருக்கப்போ நம்ம அங்கே கை வைக்கக்கூடாது. இந்த மாதிரி கை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த மொட்டு தண்ணிக்கு மேலே எழுந்திரிச்சு வராது, கருகி போயிடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது ஸ்வேதா. இது ஃப்ளவரிங் ஆகிறப்ப கண்டிப்பாக நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். பாருங்கள், நல்ல ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி ஸ்வேதாங்கிறது. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது S1ங்கிற ஒரு வெரைட்டி தான். பாருங்கள், இது வந்து நல்ல ஒரு பக்காவான ட்ராபிக்கல் வெரைட்டி. உங்களுக்கு கண்டினியூஸாக ஃப்ளவரிங் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், இங்கே ஒரு முட்டை இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்ம லாஸ்ட்டு போட்டிருந்த சேல் வீடியோவில் போட்டிருந்த கர்ணா அண்டு பீக் ஆஃப் பிங்க் அதோட டியூபர் சோல்ட் அவுட் ஆகிருச்சு. பீக் ஆஃப் பிங்க்கில் ஒரு டியூபர் மட்டும் இருக்குது. 180யோட டியூபர் இருக்குது. இது வந்து வஜ்ராங்கிற வெரைட்டியோட டியூபர் இருக்குது. பாருங்கள், 200 டியூபர் ஒன்று இருக்குது. இவ்வளோ பெரிய டியூபர் 250 போட்டிருந்தோம். இதுவும் நம்ம 200க்கு தான் இப்போ தரோம். பாருங்கள், ரெண்டுமே 200 தான். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இவ்வளோ பெரிய டியூபர் நம்ம கட் பண்ணி தான் அனுப்புவோம். இதோடு கட் பண்ணி அனுப்பிடுவோம். இந்த பீஸையும் கட் பண்ணி இதோடு வச்சு அனுப்பிடுவோம். இல்லைன்னா இதை மடக்கி வச்சு இப்படியே பார்சல் பண்ணிடுவோம்.
நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஒயிட் ஸ்வானுங்கிற ஒரு வெரைட்டி தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து செகண்ட் ஃப்ளவரோ தேர்ட் ஃப்ளவரோன்னு நினைக்கிறேன். ரன்னர் தான் நம்ம பிளான்டிங் பண்ணோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஒயிட் கலரில் இருக்குது. இது நேம் வந்து ஒயிட் ஸ்வான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது மைக்ரோ பவுல் வெரைட்டி தான் பார்க்குறோம். இங்கே பாருங்கள், மொட்டெல்லாம் கோழியோ மயிலோ ஏதோ கொத்தியிருக்கு பாருங்கள். நிறைய மொட்டை இது மாதிரி டேமேஜ் ஆகியிருக்கு. கோழியா மயிலான்னு தெரியல. பாருங்கள், கோழி தான் இந்த இடத்துல நிறைய இருக்கும். கோழி தான் கொத்தி இருக்கும். பாருங்கள், ஒரு ஃப்ளவர் உங்களுக்கு விரித்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு சென்டிமீட்டர் அவ்வளோதான் இருக்கும். 2 சென்டிமீட்டர் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுவும் நிறைய பேர் மைக்ரோ லோட்டஸ் கேட்டீங்க. நீங்கள் சின்ன கப்லேயும் இந்த வெரைட்டியை வளர்க்கலாம். இங்கே பாருங்க, இங்கன்னு ஒரு மூட்டை இருக்குது. இந்த வெரைட்டியில் உங்களுக்கு டியூபஸ் வந்து சின்ன சின்னதாக தான் கிடைக்கும். இந்த வெரைட்டியில் வந்து அந்த அளவுக்கு பெரிய டியூபஸ்லாம் கிடைக்காது. ஏன்னா இது மைக்ரோ வெரைட்டிங்கிறனால இதுக்கேற்ற சைஸில் தான் நமக்கு டியூபஸ் கிடைக்கும். பாருங்கள், லீஃபும் இந்த சைஸ் தான் வரும். லீஃப் இந்த சைஸ்க்கு மேலே வராது. இந்த பிளான்ட் இது பூத்து முடிச்சுட்டு இப்படியே டார்மென்சிக்கு போயிடும்.